Vellakovil Veerakumaraswamy கோயில், திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் வீரகுமாரசாமி கோயில். இந்த கோபுரம் வேலை ஆகிட்டு இருக்குது பாருங்கள். அனைத்து உள்ளங்களுக்கும் பக்தி கோடிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். வீரகுமாரசாமி கோயில் தை மாதம் ரெண்டாம் தேதி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ராஜகோபுரம் வேலை ஆகிட்டு இருக்குதுங்க. மதிய வேலை பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை நட நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. உச்சிக்கால பூஜை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. உள்கோபுரமும் வேலை செய்கிறாங்க. வீரகுமார சுவாமியோட குதிரை வாகனங்கள், குதிரை வாகனங்கள், வீரகுமார சுவாமியோட குதிரை வாகனங்கள்ங்க. சைடில் பாருங்கள். பழமை வாய்ந்த கோயிலுங்க. எங்களுக்கு குலதெய்வம் ஒரு அரச மர விநாயகர். ஆமாம், உச்சிக்கால பூஜை நடைபெறதுனால அரச மர விநாயகருங்க. அரச மர வேப்ப மரம் கீழே இருக்கிற விநாயகர். இந்த இடம் வந்துங்க ஆதியில் வீரகுமார சாமி வந்து குடியேறின இடம் புற்று புற்றுசாமி. இந்த இடத்துல தான் வீரகுமார சாமி வந்து குடியேறினார் ஆதியில் அப்படின்னு ஐதீகம். கன்னிமூல கணபதி, மகா கணபதி, கன்னிமூல கணபதி. ஓம் நம சிவாய. ஓம் வீரகுமாராய நமக.
இப்போ நம்ம சுற்று பிரகாரத்தை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோங்க. அமாவாசை பூஜை மிக சிறப்பாக நடைபெறும். மாதம் மாதம் அமாவாசை பூஜை ரொம்ப சிறப்பாக நடைபெறுங்க கோயிலில். உச்சிக்கால பூஜை முடிஞ்சிச்சுங்க. இது பாருங்க, ஐம்பொன் குதிரை வாகனம். வீரகுமாரசாமிக்கு ஐம்பொன்னாலான குதிரை வாகனம். குதிரை வாகனம் பாருங்க.
ஏன் இப்போ போன வாட்டிக்கு இந்த வாட்டி வளர்ந்துருக்கான்னு பார்க்குறேன்.